அதிரடி பேட்ஸ்மேனாக மாறிய akash deep singh துளியும் எதிர்பார்க்காத மூன்றாவது நாள் ஆட்டத்தில் நடந்த அதிர்ச்சி திருப்பம், எகிரிய இந்திய அணியின் ஸ்கோர், அடுத்தடுத்து நடந்த பல திருப்பங்கள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் தற்போது நடந்து வரும் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது உலகமே வியந்து பார்க்கும்படி அமைந்துவிட்டது. ஆமாங்க, இந்திய அணியில் இந்த மூன்றாவது தின ஆட்டத்தில் பல ஆச்சரியங்களும் பல அற்புதங்களும் நிகழ்ந்தது. அதிலும் குறிப்பாக இந்த போட்டி தொடங்கி இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் நைட் வாட்ச்மேனாக பந்து வீச்சாளர் akash deep singh பேட்டிங் செய்ய களமிறங்கினார். வழக்கமாக ஒரு நாளின் இறுதியில் டெஸ்ட் போட்டிகளில் கடைசி ஒரு சில ஓவர்கள் இருக்கும்போது பேட்டிங் செய்யும் அணி ஒரு சில விக்கெட்டுகளை இழக்கும்போது அந்த சமயத்தில் அடுத்ததாக பேட்ஸ்மேன்களை களமிறக்காமல் பந்து வீச்சாளர் ஒருவரை களமிறக்குவதை ஒவ்வொரு அணியும் பின்பற்றுகிறது. ஏனென்றால் ஒரு தினத்தின் கடைசி பத்து ஓவர்கள் என்பது டெஸ்ட் போட்டியில் மிகவும் பதட்டமான ஓவராகவும், குறிப்பாக பேட்டிங் செய்யும் அணிக்கு அந்த ஓவர்கள் என்பது மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் அந்த சமயத்தில்தான் நியூ பாலும் எதிரணிக்கு கிடைத்திருக்கும். அந்த சமயத்தில்தான் பேட்டிங் செய்யும் அணிகள் என்னென்ன தாமதங்கள் செய்ய முடியுமோ அந்தந்த தாமதங்களை செய்யும். அப்படி தாமதம் செய்வதற்கு ஒரு வகைதான் நைட் வாட்ச்மேன் என்று சொல்லப்படும் பந்து வீச்சாளர்களை பேட்டிங் செய்ய களமிறக்குவது. ஏனென்றால் இவர்கள் களமிறங்கி பேட்டிங் செய்து சமாளித்தாலும் சரி அல்லது விக்கெட்டை இழந்தாலும் சரி, இவர்கள் களத்தில் இறங்கி பேட்டிங் செய்து விக்கெட்டை இழந்து பெவிலியன் திரும்பி மீண்டும் அடுத்த பேட்ஸ்மேன்கள் களமிறங்குவது என இதற்குள் சில நிமிடங்கள் கடந்துவிடும். ஆகவே இப்படியாக நேரத்தை கடத்துவதற்காகத்தான் ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு நாளின் கடைசி நேரத்தில் நைட் வாட்ச்மேனை களமிறக்கும். அப்படியாக இந்த போட்டியின் இரண்டாவது நாளில் களமிறங்கியவர்தான் akash deep singh. ஆனால் இந்த மனுஷன் செஞ்சாரு பாருங்க ஒரு சம்பவம், அதுதாங்க இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் மிகப்பெரிய சர்ப்ரைஸாக மாறியது. ஏனென்றால் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இவர் களமிறங்கி கடைசி வரை விக்கெட்டை இழக்காமல் தாக்குப்பிடித்து விட்டார். அதன் பிறகு மூன்றாவது நாள் ஆட்டம் தொடங்கிய பிறகு ஒரு சில ஓவர்களில் இவர் விக்கெட்டை இழந்து விடுவார் என்றுதான் அனைவரும் நினைத்திருப்பார்கள். ஆனால் இந்த மனுஷனோ இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் பேட்டிங் செய்ய களமிறங்கி பேட்ஸ்மேன்களுக்கு இணையாக, இல்லை இல்லை பேட்ஸ்மேன்களை மிஞ்சும் அளவுக்கே சூப்பராக பேட்டிங் செய்தார் இவர். இவரது பேட்டிங்கை பார்த்து இந்திய அணி மட்டுமில்லாமல் கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருமே மிரண்டு போய்விட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், நைட் வாட்ச்மேனாக நேரத்தை தாமதப்படுத்துவதற்காக பேட்டிங் செய்ய களமிறங்கி ஒரு வேகப்பந்து வீச்சாளரான இவர் இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் அதிரடியாக விளையாடி பன்னெண்டு பவுண்டரிகளோடு அறுபத்தி ஆறு ரன்களை குவித்து விட்டார். அதுவும் இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் கே எல் ராகுல், சாய் சுதர்சன், சுப்மன் கில் கூட சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்த நிலையில் இவர் மட்டும் பந்து வீச்சாளராக இருந்து கொண்டு பேட்டிங்கில் இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் விஸ்வரூபமே எடுத்துவிட்டார்.
மேலும் இவர் அரை சதத்தை அடித்த போது பெவிலியனில் இருந்த ஒட்டுமொத்த இந்திய அணி வீரர்களும் எழுந்து நின்று இவரை பாராட்டி புகழ்ந்துவிட்டனர். அதுவும் அரை சதத்தை அடித்த இவர் சாதாரணமாக பேட்டை மட்டும் உயர்த்தி காட்டி அரை சதத்தை கொண்டாடினார். ஆனால் இதை பெவிலியனிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இந்திய அணி வீரர்கள் அனைவரும், குறிப்பாக சுப்மன் கில்லும் ரவீந்திர jadeja வும் நின்று, எதற்காக பேட்டை மட்டும் உயர்த்தி கொண்டாடுகிறாய், ஹெல்மெட்டையும் கலட்டி சதத்தை அடித்தது போல கொண்டாடு என்று செய்கை மூலமாக இவர்கள் செய்து காட்டியிருந்தனர். அந்தளவுக்கு ஆகாஷ்தீப் சிங் அடித்த இந்த அரை சதம் என்பது இந்திய அணிக்கு மிக முக்கிய ரன்னாக மாறியது. அது மட்டுமில்லாமல் இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூப்பராக அதிரடியாக விளையாடி நூற்றி பதினெட்டு ரன்கள் வரை குவித்து விட்டார். இவருடைய பங்களிப்பும் இந்த போட்டியில் இந்திய அணிக்கு மிக மிக முக்கியமாக அமைந்தது. ஏனென்றால் மற்ற முக்கியமான பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களில் விக்கெட்டுகளை இழந்தபோது யாஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும் தனி ஆளாக தனி ரூட்டில் விளையாடி கொண்டிருந்தார். அதே சமயம் யாஸ்வி ஜெய்ஸ்வால், ஆகாஷ்தீப் சிங் இவர்களை தவிர்த்து பார்த்தால் ரவீந்திர jadeja வும் இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் மிரட்டியிருந்தார். இவரும் அதிரடியாக விளையாடி அரை சதத்தை கடந்துவிட்டார். ஆக மொத்தம் மூன்றாவது நாள் முடிவதற்கு முன்பு வரையிலும் இந்திய அணி கிட்டத்தட்ட நானூறு ரன்களை நெருங்கிவிட்டது. அதுவும் மூன்றாவது நாள் ஆட்டம் முடியும் போது நானூறு ரன்களை கடந்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரும் கடைசி நேரத்தில் jadeja வுக்கு சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைத்து கொடுத்து உதவியிருந்தார். ஆகவே நாம் ஏற்கனவே சொன்னது போல முதல் நாள் ஆட்டத்தில் மட்டும் மழை பெய்யாமல் இருந்திருந்தால் இந்திய அணி வெறும் இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காது. அப்போது மட்டும் மழை குறுக்கிடாமல் இருந்தால் இதே போல இந்திய அணி அதிரடியாக விளையாடி முதல் இன்னிங்ஸில் நானூறு ரன்களுக்கு மேல் கூட குவித்திருக்கும். ஆனாலும் கூட இப்போதும் இந்த போட்டியின் சூழ்நிலையை பார்த்தால் இந்திய அணியின் பக்கம்தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. இதனால் வெறும் இருபத்தி மூன்று ரன்கள் மட்டுமே இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருந்தது. இப்போது இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி கிட்டத்தட்ட நானூறு ரன்களை தொட்டுவிட்டது. இதனால் இப்போது இங்கிலாந்து அணியை விட இந்திய அணி முன்னூற்றி எழுபது ரன்களுக்கு மேல் அதிகமாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த முன்னூற்றி எழுபது ரன்களை டார்கெட்டாக நிர்ணயித்தால் கூட இங்கிலாந்து அணியால் இந்த ரன்னை சேசிங் செய்ய முடியுமா என்று கேட்டால் கொஞ்சம் கடினம்தாங்க. ஏனென்றால் கிட்டத்தட்ட நானூறு ரன்கள் வரை இங்கிலாந்து அணியால் பத்து விக்கெட்டுகளையும் இழக்காமல் சேசிங் செய்ய முடியுமா என்பது சந்தேகம்தான்.
அதற்கு காரணம், முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது மழை எதுவும் இல்லாமலேயே வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களில் சுருண்டது இங்கிலாந்து அணி. ஆகவே இப்போது நானூறு ரன்களை எடுக்க வேண்டிய சூழ்நிலை என்பது இங்கிலாந்து அணிக்கு ரொம்பவே கடினம். அதே சமயம் இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் பென் ஸ்டோக்ஸ் உள்ளிட்ட முக்கியமான நட்சத்திர வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை. ஆகையால் அப்படி இருக்கும்போது இங்கிலாந்து அணியால் நானூறு ரன்களை சேசிங் செய்வது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாதுங்க. மேலும் இதில் இந்திய அணிக்கு இருக்கும் ஒரு சறுக்கலும் இங்கிலாந்து அணிக்கு இருக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் என்னவென்றால், இந்த போட்டியில் மூன்று நாட்கள் ஆட்டம்தான் இதுவரையிலும் முடிவடைந்திருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்கள் ஆட்டம் மீதம் இருக்கிறது. ஆகவே இங்கிலாந்து அணி கொஞ்சம் பொறுமையாக விளையாடினால் இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி மூன்று நாட்கள் மட்டுமே தான் முடிந்திருக்கிறது. நான்காவது மற்றும் ஐந்தாவது நாள் ஆட்டம் இன்னும் மிஞ்சியிருக்கிறது. இந்த இரண்டு நாட்களில் ஒவ்வொரு நாளிலும் மிகவும் குறைந்த ரன்களை எடுத்தாலும் கூட ஒவ்வொரு நாளிலும் இருநூறு இருநூறு ரன்களை எளிதாக எடுத்து விடலாம். ஆனால் அந்தளவுக்கு இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு பொறுமை இருக்குமா என்பதுதான் சந்தேகம். அதற்கு காரணம், இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸிலேயே இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்கள் டி டுவெண்ட்டி போல அதிரடியாக விளையாடினார்கள். ஆக அப்படி விளையாடினால் கண்டிப்பாக இங்கிலாந்து அணி இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பது ரன்களை கூட கடக்க முடியாது. ஆகவே இந்த கோணத்தில் பார்த்தால் இங்கிலாந்து அணிக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இங்கிலாந்து அணியின் பேட்டிங் வரிசையை பார்க்கும்போது இந்தளவுக்கு பொறுமையாக விளையாடி வெற்றி பெறுமா என்ற சந்தேகமும் இருக்கிறது. மேலும் முதல் இன்னிங்ஸில் கலக்கியது போல இரண்டாவது இன்னிங்ஸில் நம்முடைய முகமது சிராஜ் பந்து வீச்சில் மிரட்டினார் என்றால் கண்டிப்பாக இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியால் வெற்றி பெறவே முடியாதுங்க. ஆக மொத்தம் மூன்றாவது நாள் ஆட்டம் முடிந்திருக்கும் இந்த சூழ்நிலையை வைத்து பார்த்தால் இப்போது இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இன்னும் அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம், இந்த சூழ்நிலையில் இரண்டு அணிகளுக்குமே வெற்றி பெறவும் வாய்ப்பிருக்கிறது, தோல்வியடையவும் வாய்ப்பிருக்கிறது. ஆனால் இந்த போட்டியை எக்காரணத்தை கொண்டும் இந்த இரு அணிகளாலும் டிரா செய்ய மட்டும் முடியவே முடியாதுங்க. அதுவும் இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் டெஸ்ட் போட்டியில் பேஸ்பால் முறையில் அதிரடியாகத்தான் விளையாடுவோம் என்று கொள்கை ஒன்றை வைத்திருக்கின்றனர். ஆகவே அப்படி இருக்கும்போது இந்த போட்டி டிரா ஆகுமா என்று கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த ஒரு இக்கட்டான சூழலில் இந்த போட்டியில் இதில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.